பல அழுத்தங்களை நமக்கு கொடுக்கிறதுக்கு அவர்களும் அநியாயக்காரர்கள் அவர்கள் ஈமான் கொல்லாத அநியாயக்காரர்கள் நாமும் அநியாயக்காரர்கள் நாம் ஈமான் கொண்டு குரானுடைய சட்டத்தை பின்பற்றாத அநியாயக்காரர்கள் குரானுடைய சட்டத்தை ஏற்காதவர்களை மூணு வகையா பிரிப்போம் ஆயத்தில் அல்லா இறக்கிய சட்டத்தை யார் நம்பவே இல்லையோ பொகுல ஐக்ககொமல் காஃபிரோன் அவங்க காஃபியர்கள் ஒமெல்லம் யும்பிமா அஞ்சல்தான் முஸ்லீமாக இருக்கிறான் அல்லா இறக்கிய சட்டத்தை யார் வந்து நடைமுறைக்கு கொண்டு வரலையோ அவர்கள் அநியாயக்காரர்கள் இப்போ நாமளும் அநியாயக்காரர்கள் அவர்களும் அநியாயக்காரர்கள் ஒரு அநியாயக்காரன் இன்னொரு அநியாயக்காரனுக்கு எதிராக துவா செஞ்சால் பளிக்குமா என்ன யாரெல்லாம் மோடி அழிச்சிரு அப்படின்னு யார் துவா செய்கிறது அநியாயக்காரன் அப்போ ரெண்டு பேரும் அநியாயக்காரர்களாக இருந்தால் எப்படி துவா உடனே ஆகும் ஒக்படை சட்டத்தை எடுத்துக்கங்க அவர்கள் கொண்டு வருகிற சட்டம் அநியாயம் ரொம்ப ஆபத்தான சட்டம் எந்த பள்ளிக்கும் உத்தரவாதம் இல்லை அதான் அந்த சட்டம் நான் அதே நேரத்தில் வக்ஃபு சொத்துக்களை இந்த உமத்து எவ்வளவு அநியாயமாக எத்தனை பேர் அதை தவற ஆட்டையை போட்டிருக்கிறாங்க அப்போது இங்கே அநியாயக்காரர்கள் நாமளும் அநியாயக்காரன் அவனும் அநியாயக்காரன் அப்போ அல்லாட்டை பழிக்கிறதுங்க இப்போ பாருங்க இந்த தலாக்குங்கிற இந்த சூறாவில் எல்லாம் அவ்வளோ அழகான சட்டங்களை சொல்கிறான் இப்போ நம்ம அதற்கு முன்னால் திருமண வாழ்க்கை அது எப்படி இருக்கணும் கணவன் மனைவியுடைய அந்த வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்போ திருமண வாழ்க்கை வந்து தொடர்வத மார்க்க விரும்புது சொர்க்கத்திலேயும் கூட நீங்கள் உங்கள் துணைவியரோடு சொர்க்கம் போங்கன்னு தான் சொல்லப்படும் அப்போ அதை தான் மார்க்க விரும்புது கடைசி கட்டமான ஒரு தீர்வு தலா அந்த தலாக்குக்கு வரும்போது என்ன செய்யணும் அப்படிங்கிறத எல்லாம் இந்த சூறாவில் சொல்கிறான் முதல்ல திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கை குறித்த ஒரு பொது அறிவு எல்லாருக்குமே வேண்டும் இங்கே இருக்கிற வாலிபர்களுக்கு மட்டுமல்ல பிரச்சனை வந்தால் பிரச்சனையை நாம் எப்படி தீர்க்கிறது என்று எல்லா பெரியவர்களுக்கும் தெரியணும் கணவன் வீட்டாரும் சரி பெண் வீட்டாரும் சரி எல்லாரும் தெரியணும் அதனால தான் முதல்ல நான் அதை பற்றி சொல்லிவிட்டு இந்த தலாக்கில் அல்ல என்னென்ன சொல்கிறாங்கிறத நினைவூட்ட விரும்புகிறேன் இல்லற வாழ்க்கை கணவன் மனைவிங்கிற வாழ்க்கை இருக்குது குரானில் அல்ல அவருக்கு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஓமை என்ன பொன்னலிபாசுள்ளகும் அந்த லிபாசுள்ளகும் நீங்கள் அவர்களுக்கு ஆடை அவர்கள் உங்களுக்கு ஆடை என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுவான் புலமாக்கள் இந்த ஆடை என்பதை வைத்து பலவிதமான விளக்கங்கள் தருவாங்க ஆடை தான் ஒரு மனிதனுக்கு அழகு ஆடை தான் ஒரு மனிதனுக்கு கம்பீரம் அப்படியானால் திருமண வாழ்க்கை தான் மனிதனுக்கு அழகையும் கம்பீரத்தையும் தருது திருமணமான மனிதன் தான் இஸ்லாத்தினுடைய பார்வையில் முழு மனிதன் திருமணம் ஆகாத மனிதன் அரை மனிதன் ரசூல் சல்லல்ல சொல்லவங்க உங்களில் தீயவர்கள் ஆகாதவர்கள் திருமணம் செய்யாதவர்கள் தான் உங்களில் கெட்டவர்கள் அப்படிமானும் அப்போ ஒரு மனிதனுக்கு துணை இல்லாமல் இருக்கவே கூடாது அப்போ திருமணமான மனிதன் நிறைவடைந்த மனிதன் அப்போ ஆடை எப்படி கம்பீரத்தை அழகை தருதோ அது மாதிரி இரண்டாவது ஆடை நம்முடைய உடம்பில் உள்ள எத்தனையோ குறைகளை மறைக்குது நம்ம சட்டையை கழிட்டு இருந்தால் பல பேருடைய உடம்பில் பலவிதமான காயங்களுடைய வடுக்களை பார்க்கலாம் பலவிதமான சில அடையாளங்கள் அறிகுறிகள் இருக்கலாம் ஆடை எல்லாத்தையும் மறைச்சிருது உள்ள என்ன இருக்குது யாருக்கும் தெரியாது கணவன் மனைவி அப்படி தான் ஒருவர் மற்றவருடைய குறைகளை மறைக்கணும் ஒருவர் மற்றவரது குறைகளை சொல்லக்கூட தன் மனைவியை பற்றி அடுத்தவர்கள்ட்ட குறை சொல்லக்கூடாது கணவனை பற்றி அடுத்தவர்களிடத்தில் ஒரு பெண் குறை சொல்லக்கூடாது ஆடை மாதிரி இருக்கணும் அவருடைய குறையை இவர் மறைக்கணும் இவருடைய குறைய அவர் மறைக்கணும் ஆடைக்கு இது ஒரு அர்த்தம் மூணாவது என்ன ஆடை நல்லா சொன்னதிலிருந்து ஆடை அழுக்கான யாரும் தூக்கலாம் குப்பையில் தூக்கி போடுறதில்ல அதை தான் என்ன சிரம் சுத்தம் பண்ணி மறுபடியும் போட்டுக்கிறோம் கணவன் மனைவி வாழ்க்கையிலையும் சின்ன சின்ன நெருக்கல் நெருக்கடிகள் வரும் சில சில சங்கடங்கள் வரும் அந்த சங்கடங்கள்ங்கிறது அழுக்கு மாதிரி தான் அழுக்கான ஆடைய கோபத்தில் எரிச்சப்பட்டு யாரும் எரிக்கிறதில்லை தூக்கி இல்லை அதே மாதிரி தான் கணவனிடமிருந்து மனைவியிடமிருந்து சங்கடங்கள் வருகிற போது அந்த சங்கடங்களை எப்படி தொடக்கிறது அதை எப்படி நீக்கிறது அதற்கான வழிகளை பார்க்கணுமே தவிர ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிக்கணுமே தவிர உடனே தூக்கி எரிஞ்சிடக்கூடாது என்பதையும் எல்லாம் கற்றுத்தருகிறான் ஆடை என்று சொன்னதிலிருந்து ஒரு மனிதனுடைய உடம்புக்கும் ஆடைக்கும் எவ்வளவு நெருக்கம் இருக்குது ஆடை எவ்வளவு நெருக்கமாக இருக்கு பாருங்கள் அதே மாதிரிதான் கணவன் மனைவி நெருக்கமாக இருக்கணும் கணவன் மனைவி எவ்வளவு காண நெருக்கமா நெருக்கமாக தான் இருக்கணும் அதனால தான் மார்க்கை ரொம்ப கூடாது கணவன் சம்பாதிக்கவே சென்றாலுமே கூட ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு தடவை மனைவியை சந்திக்க வரணும் ரொம்ப பிரிந்திருப்பது என்பது கூடாது கணவன் ஊரில் இருக்கிறான்னு சொன்னால் நண்பர்களோடு கோ செலவிடுகிற நேரத்தை விட மனைவியோடு செலவிடுகிற நேரம் அதிகமாக இருக்கணும் இன்றைய வாலிபர்கள் அதில் தான் தவறு செய்கிறான் வெளியில் சம்பாதிக்கிறான் கொள்கிறான் ஊருக்கு வந்தால் அரட்டடிக்கிறது கூட நண்பர்களோடு ராத்திரி வீட்டுக்கு போகிறதே பத்து மணி பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்கு போகிறது இது என்ன வாழ்க்கை மனைவியோடு நெருக்கங்கிறதே இல்லை நிசலனாலே செல்லவங்க தன்னுடைய எல்லா நபித்துவ பணிகளுக்கும் மத்தியில் எல்லா நபித்துவ பண்ணி அவங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்கும் யோசிச்சு பாருங்கள் அத்தனை வேலைகளுக்கு மத்தியில் எல்லா மனைவியரோடும் தினமும் கணிசமான நேரம் கொடுப்பாங்க கணிசமான நேரம் அசருக்கு பிறகு எல்லா மனைவியரிடத்துலையும் போயிட்டு வருவாங்க எல்லா மனைவி மார்ட்டையும் இன்னைக்கு அது யார்டையுமே இல்லை பல பிரச்சனைகளுக்கான காரணங்கள்ல அதுவும் ஒன்று அப்போ மனைவி இடத்துல நெருக்கமாக இருக்கணும் அந்த நெருக்கத்துக்கு தடையாக யாரும் இருக்கக்கூடாது இந்த அளவுக்கு உலமாக்கல் சொல்லுவாங்க வீட்டில் இருந்தீங்கன்னு சொன்னால் இஷா தொழுதுட்டால் மனைவியோடு ரூமுக்கு போயிடணும் சில குடும்பங்களில் பெற்றோர்கள் சீக்கிரம் மருமகள்கிட்ட போயிடக்கூடாங்கிறதுக்காக வேண்டி அப்போ தான் எல்லா பேச்சையும் அவன்கிட்ட பேசுறது தேவையில்லாத பேச்சையெல்லாம் எல்லாம் பேசுகிறது பத்து மணிக்கு அனுப்ப வேண்டியவனா பன்னெண்டு மணி வரைக்கும் என்ன சிறுது உட்கார வச்சு பேசுகிறது இது சில பெற்றோர்கள் வேணுமென்றே செய்கிறதை கூட பார்க்கலாம் இஷாவுக்கு பிறகு மார்க்கம் பொழுதுபோக்க விரும்புகிறது இல்லை இஷாவுக்கு பிறகு பேசிகிட்டு இருக்கவே கூடாது ஆனால் இஷாவுக்கு பிறகு கணவனும் மனைவியும் மட்டும்தான் பேசணும் வேறு யாரும் பேசக்கூடாது பொழுதுபோக்குக்கு மார்க்கத்தில் நன்மை இல்லை ஆனால் கணவன் மனைவியுடைய பொழுதுபோக்கு மார்க்கத்தில் இபாதத்து கணவனும் மனைவியும் சிரித்து பேசினா வணக்கம் கணவனும் மனைவியும் விளையாடி கொண்டு தான் வணக்கம் மார்க்கத்தில் பெருமான அரசில் தான் சொல்லுவாங்க எல்லா பொழுதுபோக்கும் வீணானது மூன்றை தவிர எல்லா பொழுதுபோக்கும் மார்க்கத்தில் வீணு தான் மூணை தவிர அம்பரிகிற பயிற்சி அதெல்லாம் போர் பயிற்சி குதிரை ஏற்றம் கணவன் மனைவி விளையாடுவது அப்போ ஆடை என்று எல்லாம் சொன்னதிலிருந்து அந்த நெருக்கம் இருக்குது இல்லையா அதில் இடைவெளி வரவே கூடாதுங்கிறத மார்க்கம் என்ன செய்கிறது விரும்புகிறது அதே போல தான் ஆடைன்னு எல்லாம் சொன்னதிலிருந்து நம்ம உடலுக்கும் ஆடைக்கும் மத்தியில் வேற பொருள் இருந்தால் என்ன செய்வோம் ஒரு பூச்சி விழுந்துருச்சு ஆடைக்கும் உடம்புக்கும் மத்தியில் அதை தூக்கி உடனே போட்டுருவோம் போட்டாகணும் அதே மாதிரிதான் இந்த கணவன் மனைவிங்கிற ஆடைக்கு மத்தியில் அந்நியர்கள் யாரும் குறுக்க வர அனுமதிக்கக்கூடாது பல பேர் செய்கிற தவறு என்ன தான் வெளியில் இருப்பான் தன்னுடைய நண்பன்ற சொல்லி மனைவியுடைய தேவைகளை நிறைவேற்ற சொல்றேன் இதை மார்க்க விரும்புறதுல இது ரொம்ப ஆபத்தானது நம்முடைய நண்பர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் எல்லாமே வீட்டு வாசல் வரைக்கும் தான் வீட்டுக்குள்ள அனுமதிக்கக்கூடாது அப்போ அது உள்ளே வரக்கூடிய புழுப்பூச்சி மாதிரி அது அது ரொம்ப ஆபத்தானது நம்ம தொடர்பு நம்ம மனைவிக்கு வரவே கூடாது நம்முடைய நண்பர்களுடைய பழக்கம் அங்கே வரக்கூடாது இதெல்லாம் ஆடை என்பதன் மூலமாக நல்லா செய்கிறான் உணர்த்துறான் இப்படி மார்க்கம் வந்து கணவன் மனைவி உறவு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான உறவாக சொல்லுது வீட்டுக்கு வருகிற போது ஆண்கள் வந்து ஒரு கமாண்டர் மாதிரி வரக்கூடாது வீட்டுக்கு வந்தால் நம்முடைய மனைவி மக்கள் சந்தோஷப்படணும் நாம் வெளியே போய்ட்டு எப்போ வர்றோம் என்று காத்திருக்கணும் சனியாக வந்துடுச்சுன்னு நினைக்கக்கூடாது அப்படி பல பேர் இருக்கிறாங்க நம்ம போனால் சந்தோஷப்படணும் நிமிஷில் தான் சிலவங்க எப்போ வீட்டுக்குள் போனாலும் வெளியில் நடந்த எதையும் மனசில் வச்சுக்க மாட்டாங்க சிரித்து கொண்டே தான் போவாங்களாம் நியாயசாரதானவங்கள்கிட்ட மற்ற மனைவிமார்கள்ட்ட கேட்டாங்க நிமிஷம் வீட்டுக்கு வந்தால் என்ன செய்வாங்க உள்ளே வரும்போதே மிசிலாசம் தான் வருவாங்க நீங்கள் வெளியில் கண்டதையும் சாப்பிட்டு அப்படியே அதே துர்வாடையோடு வீட்டுக்குள்ளே போய் பேசுவீங்க இப்போ வீட்டை நம்ம அப்படி எதையும் சாப்பிட்றவங்க இல்லை அவங்க தூய்மையானவர்கள் மனம் மிக்கவர்கள் நமக்கு சொல்லி தராங்க வீட்டுக்கு போறப்போ உன் பல்ல சுத்தம் பண்ணிட்டு உள்ள போ மனைவிட்ட பேசும்போது உன்னிடமிருந்து எந்த வாடையும் வரக்கூடாது உள்ள நுழையும் போது நமிசலா சொலவங்க சிரித்த முகத்தோடு தான் போவாங்களே தவிர வெளியில ஆயிரம் சங்கடங்கள் நடந்திருக்கும் அதை காட்டவே மாட்டாங்க வீட்டுக்குள்ள அப்போ ஒரு கணவனும் அப்படிதான் இருக்கணும் மனைவி அப்படிதான் கணவர் வீட்டுக்குள்ள வருகிற போது இன்முகத்தோடு எதிர்கொள்ளணும் அவங்கள சந்தோஷமாக எதிர்கொள்ளணும் சுருக்கமா சொல்லப்போனா நம்முடைய மார்க்கம் திருமணத்திற்கு முன்னால ஒரு ஆண் பெண் காதலிப்பதை ஹராமுங்குது திருமணத்திற்கு பிறகு காதலிப்பதை இவாதத்துன்னு சொல்லுது நீங்கெல்லாம் திருமணத்திற்கு பிறகு காதலிக்கக்கூடியவர்கள இருக்கு திருமணத்திற்கு முன்னால காதலிக்கிறது ஹராம் திருமணத்திற்கு பிறகு ஒருவர் மற்றவரை என்ன செய்யணும் காதலிக்கணும் கணவனுக்கும் மனைவிக்குமான உறவு என்பது அரசனுக்கும் பிரஜைக்குமான உறவு அல்ல அடிமைக்கும் எஜமானனுக்குமான உறவல்ல கணவனுக்கும் மனைவிக்குமான உறவு எஜமான அடிமை மாதிரி கிடையாது ஒரு காதலன் காதலியை போல தான் ஒரு ஹபீப் மகபூவை போல தான் அப்படித்தான் மார்க்க என்ன செய்கிறதுன்னு சொன்னால் இந்த உறவு வந்து வர்ணிக்குது ஒரு பெண்மணி நிக்காஹாயி அடுத்த வீட்டுக்கு வருகிற போது அந்த பெண்ணை வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டார் எப்படி பார்க்கணும் ஏன்னா இன்னொரு வீட்டில் பிறந்து அந்த வீட்டில் வளர்ந்து அந்த பெண்ணை நம்மள்கிட்ட ஒப்படைக்கிறாங்க ஏன்னா போல மாமனார் மாமியாரும் தவறு செய்கிறாங்க இன்றைக்கெல்லாம் கவுன்சிலிங் கிளாஸ் நிறைய நடத்துகிறாங்க அதில் திருமணம் ஆனவங்க ஆக போகிறவங்களுக்கு வைக்கிறாங்க அவங்களுக்கு வைக்க தேவையில்லை மாமனார் மாமியாருக்கு வைக்கணும் இவங்களுக்கு தான் கவுன்சிலிங் கவுன்சிலிங்கன்னு தவிர நிறைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களாம் நல்லா தான் இருப்பாங்க அவங்களுக்கு தான் கவுன்சிலிங்கே தேவை மணிக்கணக்கில் அந்த அளகளை கூப்பிட்டு தான் பேசணும் ஒரு பெண் நம்ம வீட்டுக்கு வந்தால் அந்த பெண் எப்படி வர்றா ஒரு பெண்மணி சொன்னாங்களாம் ஒரு தன்னுடைய கணவன்கிட்ட கேட்டாங்களாம் நிக்காஹாயி முத முதலாக ஒரு பெண் தன்னுடைய தாய் வீட்டிலிருந்து போது அந்த குடும்பத்தினுடைய உணர்வு எப்படி இருக்கும் தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டாங்களாம் இப்போ அவங்க சொன்னாங்களாம் எனக்கு எப்படி தெரியும் நாங்கள் ஆண்கள் நீங்கள் பெண்கள் கல்யாணம் ஆகி வீட்டை விட்டு வெளியே வரும்போது அந்த பெண்ணுடைய உணர்வு குடும்பத்தார் உணர்வு எப்படிங்கிறது உங்களுக்கு தானே தெரியும் அந்த அம்மா சொன்னாங்களாம் ஒரு வீட்டில் இறந்து போன ஒருத்தருடைய ஜனாசா வெளியே போகும்போது அந்த குடும்பத்தினருடைய உள்ள எப்படி இருக்குமோ அப்படித்தான் ஒரு பெண் தன் தாய் வீட்டை விட்டு வெளியே போகிறப்ப இருக்கும் வித்யாசைன்னு ஜனாஸாவை எல்லாரும் தூக்கிட்டு போறோம் இது ரெண்டு காலம் நடக்கிற ஜனாதா வீட்டை விட்டு வெளியே போகுதுன்னு சொன்னாங்க உண்மையா இல்லையா சகோதரிகளே ஒரு பெண்ணை வளர்த்து ஆளாக்கி அந்த பெண்ணை இன்னொரு குடும்பத்தில் ஒப்படைக்கிறாங்கன்னா இந்த பெண் வளர்ந்தது இந்த பெண் வீட்டில் உள்ள பழக்க வழக்கம் வேறு விதமாக இருக்கும் அந்த பெண் நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம வீட்டோட எல்லா சூழ்நிலையும் ஒரு மணி நேரத்தில் ஒரே நாளில் விளங்கிறணும் புரிஞ்சறணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லை அவங்க வீட்டு சமையல் வேறு மாதிரி இருக்கும் அவங்க வீட்டு பக்கம் வேறு மாதிரி இருக்கும் அந்த பெண்ணிடத்தில் அழகான முறையில் தான் சொல்லி கொடுக்கணும் மாமியார் தன்னுடைய மருமகளை மகளான் மகளேன்னு அழைக்கணும் மக மாமியாரை தாயின் கூப்பிடணும் அவங்களுக்கு மத்தியில் மாமியார் மருமகங்கிற உறவு ஆதிக்கத்தை காட்டுது ரெண்டு பேரில் யார்னாலும் மேலே வந்துடலாம் யாருனாலும் வகிக்கணும் ஆதிக்க உறவு இல்லை தாய் மகனுங்கிற உணர்வு தான் இங்கே முக்கியமானது ஒரு சம்பவம் ஒன்று நடந்ததாக உடநாட்டில் சொல்லுவாங்க வடநாட்டில் இந்த ஹக்கீம்கள் இருப்பாங்க நாட்டு வைத்தியர்கள் அவங்கள ஹக்கீம்னு சொல்லுவாங்க ஒரு நாள் ஒரு ஹக்கீம் இடத்துல ஒரு பெண்மணி இள வயது பெண்மணி வந்தாங்களாம் வந்ததுமே அந்த பெண்மணி சொன்னாங்களாம் ஹக்கீம் ஹக்கீம்சா உடனே எனக்கு ஒரு அவசரமாக மருந்து கொடுங்கன்னு சொல்லி எதுக்குமா விஷம் மருந்து ஏன்னா சரி எங்கள் மாமியாரோடு சண்டையாக தான் இருக்குது ஒன்றும் நான் இருக்கணும் அல்லது அந்தமாக இருக்கணும் சாப்பாட்டில் விஷம் வச்சு கொடுத்தட்றேன் எனக்கு விஷம் வரத்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டுச்சான் இந்த ஹக்கீம் சாப் ரொம்ப புத்திசாலி அவர் அவர் சொன்னாரா நீ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்குற கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கிற சரி உங்கள் மாமியாரை விஷம் கொடுத்து கொண்டுறலாம் இன்றைக்கே அவங்களுக்கு சாப்பாட்டில் விஷம் கொடுத்து கொன்னால் உனக்கும் பிரச்சனை எனக்கும் பிரச்சனை நீயும் மாட்டிடுவே நானும் மாட்டிடுவேன் ரெண்டு பேருமே சிக்கலில் மாட்டிடும் இன்றைக்கி உடனே விஷம் கொடுத்தா என்ன ஆகிறது அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் கொடுத்து கொள்ளணும் ஒரு நாற்பது நாளைக்கு மருந்து தர சாப்பிட்ற சாப்பாட்டில் அந்த மருந்தை கொடு நாற்பது நாள் கொஞ்சம் கொஞ்சமாக வேணுங்க விஷத்தை கொடுத்து செத்து போனால் தெரியாது இல்லையா அப்படி வேணால் மருந்து தரணேன்னு சொல்லி அந்த ஹக்கீம் சொல்லியிருக்கிறார் அந்த பொண்ணு நல்ல யோசனை தானே ஆமாம் உடனே செத்தால் கூட சந்தேகம் வந்துடும் நீங்கள் அந்த மாதிரியும் கொடுங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொள்ளுற மாதிரியும் மருந்தை கொடுங்க இப்போ ஹக்கீம் தான் சொன்னாராம் ஒரு கண்டிஷன் இந்த மருந்தை கொடுத்தா மட்டும் பத்தாது இந்த நாற்பது நாளும் உன் மாமியார்கிட்ட நீ ரொம்ப நல்லா நடக்கணும் உன் மாமியாரை அம்மா தான் கூப்பிடணும் சுட சுட ருசியாக நல்லா சாப்பிட்டு போய் நாங்கள் சாப்பாடு போடணும் உன் மாமியாருக்கு தினசரி தலைக்கு என்ன செய்யணும் மசாஜ் செய்யணும் இதெல்லாம் பண்ணணும் ஆ சரிங்க செய்கிறேன்னு சொல்லிடுச்சு அந்த அம்மாவும் போச்சு போய் மாமியாருக்கு அந்த மருந்தை கலந்து கலந்தும் கொடுக்குது ஹக்கீம் சாப் சொன்ன மாதிரி நல்ல சுவையான உணவு மாமியாருக்கு மசாஜ் செய்து அவங்கள அம்மா அம்மானே கூப்பிடுது ஒரு பதினஞ்சு இருபது நாள் கூட ஆகல அந்த பொண்ணை ஹக்கீம் சாப்பிட்ட திரும்ப ஓடி வருது ஓடி வந்து ஹக்கீம் சாப் விஷம் காணம் மருந்தை கொடுங்கன்னு சொல்லு விஷ காணம் என்னம்மா தான் மாமியாரை கொல்லணும்னு மருந்து கேட்டு போனேன் விஷத்தை முறிக்கிறதுக்கு மருந்து இருக்கிற என்ன விஷயம் இல்லை இப்போ எங்களுக்குள்ள எல்லாம் மாறி போச்சு எங்கள் மாமியார் என்ன மகளேன்னு கூப்பிட்றாங்க நான் உங்களை அம்மானு கூப்பிட்றேன் இந்த பத்து பன்னெண்டு நாள் விஷ மருந்து வேறு கொடுத்துருக்குறானே அதை முறிக்கிறதுக்கு மருந்தை கொடுங்கன்னு கேட்டுச்சு கச்சின் சார் சொன்னார் நான் உனக்கு மருந்தை கொடுக்கவே இல்லைம்மா அது சத்து மருந்து தான் அது அவங்களும் சாப்பிட்லாம் நீயும் சாப்பிட்லாம் நான் ஒன்றை திருத்துறதுக்கு ஒரு யோசனை சொல்லி கொடுத்தேன் இதெல்லாம் செஞ்சாலே உங்களுக்கு மத்தியில் உள்ள விரோதம் போயிடும் இப்போது அன்னைக்கு நீங்கள் மாமியார் மருமகங்கிற விரோத பார்வையில் இருந்தீங்க இன்னைக்கு தாயும் மகளுமாக ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னதாக சொல்லுவாங்க இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை அப்போ எப்படி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு மாமியார் எப்படி நடக்கணும் பல மாமியார்களும் அடக்குமுறை கையாளறாமே மருமகளை இழிவாக பாக்குறாங்க மருமகளுடைய கண்ணியத்தை என்னங்க மதிக்கிறதில்ல அவங்க வீட்டில் என்ன அந்தஸ்தில் இருந்திருப்பாங்களோ அந்த அந்தஸ்தையும் பார்க்கணும் மார்க்கம் ஒவ்வொருவருக்கும் அவரவருக்குரிய மரியாதை கொடுக்குது ஒரு பெண்மணி எந்த இருந்து வந்தாங்க அந்த குடும்பத்தினுடைய கண்ணியம் என்ன இதெல்லாம் அந்த மாமியார் என்ன செய்யணும் அந்த பொண்ணை பார்க்கணும் அதனால தான் சொன்னால் அவங்களுக்கும் கவுன்சிலிங் தேவை இதெல்லாம் மார்க்க என்ன செய்கிறது இப்படி நடக்க என்ன செய்து வலியுறுத்து பெருமானார் செலவு ஆலேசன் அவர்கள் தம்முடைய மனைவியோரு இவ்வளவு இணங்க இணக்கமாக தான் என்ன செஞ்சாங்க நடந்தாங்க மௌலானா பீர் உதுல்பார் சாப் நக்ஷபந்தி தாமத் பரக்காத்துகம் அவர்களிடத்துல ஒரு நாள் ஒரு வாலிபர் வந்தாராம் வந்து சொன்னாரா ஹஜரத் என் மனைவியை நான் இப்போவே தலா சொல்லணும் எனக்கு அனுமதி கொடுங்க இப்போ ஹஜரத்துடைய தொடர்பில் இருந்திருப்பார் போல் தெரிது ஷேஹு சொன்னால் தலா கொடுத்துர்லாம் அப்படின்னு வந்து ஹஜரத் உடனே தலா சொல்லணும் எனக்கு வந்து தலாக் சொல்ல அனுமதி கொடுங்க பெரியவங்க பக்குவமாக என்ன செய்வாங்க சொல்லுவாங்க உடனே தலாக் சொல்லணுன்னா சொல்ல மாட்டாங்க அதை சொன்னாங்களாம் சரிப்பா தலாக்கு அப்புறம் சொல்லிக்கலாம் நீ முதல்ல ஒரு ஸ்வீட் கடையில் போய் குலாப் ஜாம் வாங்கி உன் மனைவிக்கு போய் ஓட்டி விடுன்னு சொன்னாங்க குலாப் ஜாம் வாங்கி மனைவிக்கு வாயில் போடுன்னு சொல்லி அவரும் பெரிய சேகனடா தலாக சொல்கிறதுக்கு அனுமதி கேட்டால் குலாப் ஜாமுன் கொடுக்க சொல்கிறாங்களே போய் கொடுத்தாராம் அப்புறம் கொஞ்ச நாள் ஆளவே காணும் ஷேக் கேட்டாங்களா என்னப்பா வந்த தலா சொல்கிறதுக்கு காணமுன்னு சொல்லி அதில் நீங்கள் சொன்ன மாதிரி குலாப்ஜாமுன் கொடுத்தேன் டெய்லி பழக்கமாக போச்சு இப்போ ரெண்டு பேருக்கு மத்தியில் அன்பு வளர்ந்துருச்சுன்னு சொல்லி சொன்னாங்களாம் ரசுல்சிலாசனமுடைய சுண்ண துப்பாது கணவன் வந்து மனைவிக்கு என்ன செய்யணும் வாயில் உணவு வைக்கணும் அது சதத்தான்னு சொன்னாங்க செய்யும் செய்யும்போது ரமத்தி இறங்கும் ரமத்து இறங்குனா விரோதம் போயிடும் ரம்சிலாசனம்னா மனைவியர் சாப்பிட்ட இடத்துல வாய் வைத்து குடிப்பாங்கன்னு இருக்குது மனைவி வாய் வச்ச இடத்துல வாய் வச்சு குடிப்பாங்க அவள் இதெல்லாம் செஞ்சால் விரோதம் போயிடும் இதெல்லாம் செஞ்சால் குரோதம் இருக்காது அதனால தான் நான் அப்படி சொன்னேன்னு சொன்னாங்க அருமையானவர்களில் இதெல்லாம் நமக்கு உலமாக்கல் இருந்து நமக்கு கட்டுத்தர்றாங்க நம்ம வெளியூர்லேருந்து வரும்போது யாராருக்கோ என்னென்னமோ வாங்கிட்டு வர்றோம் பயணத்துல இருந்து திரும்பி வந்தால் மனைவிக்கு ஏதாவது ஹதியாக வாங்கிட்டு வாங்க அது சிறிய பொருளோ பெரிய பொருளோ ஏதாவது ஒரு ஹதியாக ஒரு அன்பளிப்பு என்ன செய்யணும் மனைவிக்கு செய்யணும் இப்படியெல்லாம் நபிசல்தா அதீசலவங்க பல ஹதீசுகளில் நமக்கு ஒழுக்கத்தை என்ன செய்கிறவங்க கற்றுக்கூடாது கணவன் மனைவி எப்படி இருக்கணும் நான் சொன்னலையா இஷாவுக்கு பிறகு பேசுவது தடை ஈஷாவுக்கு பிறகு கூடாது ஈஷாவுக்கு பிறகு வீண் பீச்சு பேசக்கூடாது கணவன் மனைவி இரவில் எவ்வளோ நேரம்னாலும் பேசலாம் என்று அனுமதி கொடுக்கப்பட்டது இப்படியெல்லாம் மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த விதங்களை பேணி இருந்தால் எந்த குடும்பத்திலையும் பிரச்சனைகள் வராது சில நேரங்களில் இதெல்லாம் மீறி எவ்வளோ விஷயங்களை பேணினாலும் எவ்வளோ விஷயங்களை கடைபிடித்தாலும் மீறி மனக்கசப்புகள் ரொம்ப வளர்ந்துட்டா பிரச்சனைக்கு தீர்வே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மார்க்கம் வந்து இந்த தலா அப்படிங்கிற ஒரு முறையை கையாள் நான் சொன்னேன் இந்த தலா தட்டி இதில் எல்லாம் பதினாலு சட்டத்தை சொல்கிறான் யாருமே மதிக்கிறதில்லைங்க எனக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் ஒரு அஞ்சு நாள் இருக்கும் நம்முடைய மதரசாவில் முடித்த ஒரு ஆலிம் வந்து ஒரு ஹசனி எனக்கு ஒரு ஆடியோ போடுறாரு ஒருத்தர் தான் மனைவியை மூணு தலா லெற்று மூலமாக கொடுத்துட்டார் ஒவ்வொரு தலாக்கா லெற்று மூலமாக கொடுத்துட்டார் கொடுத்து பல வருஷங்களும் ஆகிப்போச்சு இப்போ அவர் தலாக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது வானம்ம சேர்ந்து வாழ்ந்துக்கலாம் தலாக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்போ என்ன அர்த்தம் மூணு தலாக்கு சொன்னாலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை கணவன் மனைவியாக வாழ்ந்துக்கலாம்னு சொல்லி சொல்கிறாருன்னு சொல்லி இதை பற்றி ஒரு சட்டம் கேட்டார் அப்போ தலாக்கு சொல்லிட்டு கூட வாழலாம் பாவம்லாம் இல்லை என்று சொல்கிற ஒரு கூட்டம் முஸ்லீம்களிலேயே இருக்குது அப்போ நம்முடைய சரியத்தையும் சட்டங்களையும் மோடி அரசாங்க நிராகரிக்குதுன்னு இல்லை முஸ்லீம்களில் இன்னைக்கு பாதிக்கு மேற்பட்டவங்க அப்படி இருக்கிறாங்க மூணு தலா சொல்லிவிட்டு மனைவியோடு சேர்ந்து வாழ்கிறது அது ஹராமது அந்த உறவு சீனா அது விபச்சாரம் அது ஆக இப்படி தனாக்குடைய சட்டங்களை உதாசீனப்படுத்துகிற ஒரு கூட்டத்தை நம்மிலேயே நாம் பார்க்குறோம் தலாக் சொல்ல வேண்டிய கட்டாயம் வருகிற போது எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத எல்லாம் இந்த சூறாவில் சொல்கிறான் முதல் விஷயம் என்ன தல்லியோகுண்ணல் எய்ததி என்ன தலா சொல்லுகிற போது ஒரு பெண்மணி சுத்தமாக இருக்கிற காலத்தில் சொல்லணும் மாதவிடாய் காலத்தில் சொல்லக்கூடாது நீ எங்கே யார் இதை பேன்றாம யோசிச்சு பாருங்க எல்லாம் சொல்லக்கூடிய முதல் கட்டளை அதுதான் ஒரு பெண் சொல்லக்கூடாத நாட்களில் இருக்கும்போது தலாக் சொல்லவே கூடாது அது ஹராமது சொன்னா அந்த பெண்ணை திரும்ப மீட்டணும் அப்படி ஒரு சகாவி சொல்லிட்டாங்க மனைவி மீட்டுமாறு சொன்னாங்க முதல்ல சுத்தமா இருக்கிற காலத்துல தலாக் சொல்லுங்க ரெண்டாவதா சொல்லுவா இத்தா இத்தாவுடைய நாட்களை சரியா கணக்கெடுங்க அப்படின்னு சொல்றான் அடுத்து தலாக் சொன்ன பிறகு அந்த பெண்மணி எந்த வீட்டில் இருந்தாங்களோ அந்த வீட்டில் தான் இருக்கணும் அந்த வீட்டை விட்டும் அவங்களும் வெளியேறக்கூடாது கணவனும் வெளியேற்றக்கூடாது இங்க என்ன நடக்குது எந்த பெண்ணாவது தலாக்கு சொல்லப்பட்ட என் கணவனோடு எந்த வீட்டில் வாழ்ந்தாங்களோ அந்த வீட்டில் இதுதான் இருக்கிறாங்களா யாராவது இந்த சட்டத்தை மதிக்கிறமாக யோசிப்பாருங்க தலாக்கு பிறகு அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க ஆனால் சட்டம் என்ன சொல்லுது அங்கே தான் இருக்கணும் லா தொகுரு ஜூஹன் ஈட்ட விட்டு அவங்களும் வெளியேற்றக்கூடாது இதுதான் அங்கே தான் இருக்கணும்னு சொல்கிறான் அடுத்து என்ன சொல்கிறாங்களா சேர்ந்து வாழ்ந்தாலும் அலஹா சேர்ந்து வாழுங்க அம்சி கூருஃப் அபிமாரூஃப் பிரிஞ்சாலும் அழகாக பிரிங்க பாருங்க தலாக் சொல்லி பிரியும்போது கூட மார்க்கம் வந்து ரெண்டு பேரும் ஒரு எதிரியா பகமியோடு பிரியக்கூடாது நான் நிக்காக சேரும் போது எப்படி சந்தோஷமாக சேர்ந்தீங்களோ ரெண்டு சாட்சியை வச்சு நிக்காக நடந்து ரெண்டு பேரும் சேர்ந்தீங்களோ பிரிகிற நேரம் வந்துடுச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியல எல்லாம் சொல்ல ரெண்டு சாட்சியை வச்சு தலாக் சொல்லுங்கள் ரெண்டு சாட்சிகளை வைத்து தலாக் சொல்வது முஸ்தஹப் என்று உலவாக்கல் சொல்கிறாங்க முஸ்தஹப் அது ரெண்டு சாட்சியை வைத்து பாருங்க நம்ம எனக்கமாக வாழணும்னு சேர்ந்தோம் ஆனால் வாழ முடியல நமக்கு மத்தியில் சங்கடங்கள் ஆயிடுச்சு சந்தோஷமாக பிரிய சொல்கிறான் அல்ல தலாக் சொல்லும்போது அழகான முறையில் ரெண்டு பேரையும் பிரியுங்கள் இது குரானுடைய அழுத்தமான வார்த்தை சேர்ந்து வாழும்போதும் அழகா வாழுங்க பிரியும் போதும் அழகான முறையில் பிரியுங்கன்னு சொல்லிட்டு தான் அல்ல தக்குவாவை பற்றி சொல்லுவான் இந்த தலாக்குடைய வசனத்தில் தக்வாவுடைய அஞ்சு பிரயோஜனங்களை சொல்லுவான் நீங்கள் வந்து தக்வாவோடு நடந்தீங்கன்னா தலாக் சொல்கிற விஷயத்தில் தக்வாவை கடைபிடிச்சிங்கன்னா அஞ்சு பிரயோஜனங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்கிறான் ஒன்று அந்த பெண்ணுக்கும் அடுத்து எல்லாம் நல்ல வாழ்க்கையை கொடுப்பான் எஜா அல்லஹூ மஹராஜா இவருக்கும் எல்லாம் நல்ல மனைவியை கொடுப்பான் இதெல்லாம் தலாக்கில் மார்க்க சட்டத்தை பேணணுங்கிறான் அடுத்து தலாக்குடைய இத்தா என்ன மூன்று மாத விடாய் முடிய வேண்டும் தலாக்குடைய இத்தான்னு சொன்னதுமே எல்லாருமே மூணு மாதம் மூணு மாதம் மூணு மாதம் கிடையாது மூன்று மாத விடாய் மூன்று மாத விடாய் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னதிலிருந்து அந்த பெண்ணுக்கு மூணு மாத விடாய் முடியணும் அது மூணு மாதமும் ஆகலாம் குறையவும் செய்யலாம் கூடவும் செய்யலாம் எந்த பெண்ணுக்கு மாத விடாய் வராதோ ஐம்பது வயசை தாண்டிட்டாங்க அவங்களுக்கும் மூணு மாதம் அப்படிங்கிறதையும் எல்லாம் சொல்கிறான் அடுத்து இத்தாவுடைய காலத்தில் இத்தா முடிகிற வரைக்கும் அந்த பெண்ணுக்கு செலவுக்கு பணம் கொடுக்கணும் அந்த பெண்ணுக்கு வாடகை பணம் கொடுக்கணும் குரானுடைய கட்டளை அஸ்கினோகன் இருப்பு இடம் அதே மாதிரி நாங்கள் செலவு தொகை நாங்கள் கொடுக்கணும் சரி அடுத்தது இப்போ ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தைக்கு பால் ஊட்டுவதற்கு கூலி கேட்கக்கூடாது தான் குழந்தைக்கு பால் ஊட்ட கூலி இல்லை கணவன் மனைவியா இருக்கும் போது அந்த மனைவி தாம் பெற்ற குழந்தைக்கு பால் ஊட்ட கணவன்கிட்ட கூலி கேட்கக்கூடாது ஆனால் தலாம் சொல்லி பிரிஞ்சுட்டாங்கன்னா பிரிந்த பிறகு இந்த குழந்தை கணவனுடைய குழந்தை இப்போ அம்மா பால் ஊட்டுவதற்கு கூலி கேட்கலாம் உன் குழந்தைக்கு நான் பால் ஊட்டுறேன் உன்னுடைய குழந்தைக்கு நான் வந்து என்னுடைய ரத்தத்தை கொடுக்குறேன் இப்போ நான் உனக்கு மனைவி இல்லை எனக்கு கூலி குடுன்னு கேட்டால் கூலி கொடுக்கணும் அதையும் எல்லாம் சொல்கிறான் யார் வளர்க்கணும் கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்க வளர்க்கிறது யார் மார்க்கம் சொல்லுது அந்த தாயிடத்தில் தான் இருக்கணும் ஏழு வயசு வரைக்கும் தாயிடத்தில் இருக்கணும் செலவுக்கு பணம் யார் கொடுக்கணும் அந்த கணவர் முன்னால் கணவர் தான் கொடுக்கணும் ஆனால் இருக்க வேண்டியது அந்த பெண்ணிடத்தில் இருக்கணும் எல்லா செலவும் அவர் தான் பார்த்துக்கணும் இந்த கணவன் குழந்தையை பார்ப்பதற்கு தடுக்கக்கூடாது இந்த மாதிரியான ஒரு பதினாலு சட்டங்களை எல்லாம் இந்த சூறாவ சொல்கிறான் இந்த ஒரு சூறால தலாப்பு சம்பந்தமாக அல்லாம் சொல்லக்கூடிய இந்த சட்டங்களை நாம் மதித்தாலே எவ்வளோ விஷயங்கள் நமக்கு என்ன ஆகிடும் தீர்வாயிடும் தான் ஆரம்பத்தில் சொன்னேன் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் ஒரு வகையில் அனுகாயிக்கிறார்கள் என்றால் நாமும் அநியாயக்காரர்கள் இந்த சட்டங்களை எல்லாம் தீயனுடைய தொடர்பில் இருக்கிறாங்க பாருங்கள் அவங்க கூட பின்பற்றுவதில்லை அவர் தரியக்கால் இருக்கலாம் தவலியர்கள் இருக்கலாம் எல்லாம் இருக்கும் ஆனால் இந்த இதெல்லாம் நடைமுறைக்கு சரிப்படாதுங்க குரானுடைய சட்டத்தை நடைமுறைக்கு சரி வராதுன்னு சொல்கிறவன் அநியாயக்காரனாம் போயிடுவான் அதனால அருமையானவர்களே அல்லாஹாலா வாழ்வியல் சட்டங்கள் எல்லாவற்றையும் சொல்கிறான் சூரத்து நிசா எடுத்துட்டீங்கன்னா கணவன் மனைவியினுடைய ஒப்பூக்கல் உரிமைகளை பற்றி அல்லா பேசுகிறான் இது எல்லாவற்றையும் தெரிஞ்சால் குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனைக்கும் இல்லை என்பதை தான் அல்லா திட்டவட்டமாக சொல்கிறான் எல்லாமல்ல அல்லா அல்லாவுடைய அருள்முறையில் என்ன சட்டம் இருக்குதோ அதை பின்பற்றக்கூடிய தௌஃபிகை தந்திருவானாக ஒரான் சொல்லுகிற சட்டத்தை மதித்து நடந்தோம்னு சொன்னால் அரசாங்கத்தினால எந்த நெருக்கடியும் இருக்காது நாம போராட வேண்டிய அழுத்தங்கள் எதுவுமே இருக்காது முதல்ல நாம் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த முயற்சித்தால் அல்லா வாக்களித்தது போல நீங்க தக்வா செய்யுங்க நான் உங்களுடைய கஷ்டங்களை நீக்குகிறேன் என்று சொல்கிறான் அல்லாஹ் தாலா அந்த சட்டங்களை மதிக்க நடக்கிற தோஃபிளை தருவானாக